Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு முருங்கைக்காய் கூட்டு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். காய்கறியே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி கூட்டு வச்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ரசம் சாதம் கூட ஒரு பக்காவான காம்பினேஷனுங்க. எல்லா கார குழம்புக்கும் ஒரு சூப்பரான சைடிஷ்னே சொல்லலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சம்மர் டைமில் முருங்கைக்காய் கிடைக்கும்போது இந்த மாதிரி ஒரு முறை கூட்டு செய்து பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. வாங்க அந்த டேஸ்டான கூட்டு ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக அரிஞ்சிட்டு சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கினாலே போதுமானது. வெங்காயம் ரொம்பவே வதங்கிடுச்சுன்னா கூட்டோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் வெங்காயத்தை கரெக்டான பக்குவத்தில் ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. இது கூட முருங்கைக்காய் வந்து மூணு முருங்கைக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் கூட்டுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். முருங்கைக்காயும் வெங்காயமும் ஒன்றா சேர்ந்து வெந்து வரணும். அதுதான் இந்த கூட்டோட டேஸ்ட்டையே நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு தூள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த வெங்காயமும் காயும் ஒன்றா சேர்ந்து வெந்து வரணும். வெங்காயம் வதங்கிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால தான் நான் இதை ரிப்பீட்டடாக சொல்கிறேன். வெங்காயத்தை ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு காய் சேர்த்து வேக வச்சு எடுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ளே இதுக்குரிய மசாலா ஐட்டத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எடுத்துருக்கிற மூணு முருங்கைக்காவுக்கு இந்த அளவு தேங்காய் வந்து கரெக்டாக இருக்கும். இது கூடவே சின்ன சைஸ் பல் பூண்டாக ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். பெரிய பல் பூண்டாக இருந்ததுன்னா ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். அதனால் ரெண்டு மிளகாவை ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா அரைப்பட்டு வரும். உங்களுக்கு நல்லா சுள்ளுன்னு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், காய் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. அதே நேரம் தண்ணி வந்து ஃபுல்லாக வற்றிருக்கக்கூடாது. ஓரளவுக்கு தண்ணி இருந்தால் தான் கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கரண்டி வச்சு லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா ஈஸியாக பிரியறதுக்கு வரணும். அல்லது வேக வேக பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சு வந்திருக்கும் முருங்கைக்காய். அந்த மாதிரி இருந்துருச்சுனாலே காய் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் தண்ணி காயில் இருக்கும்போதே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு ஒரு கொதி வரணும். அதே நேரம் தண்ணியும் ஃபுல்லாக வற்றி இருக்கக்கூடாது. இந்த கூட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் செமி சாலிடாக இருந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாம் காயில் நல்லா இறங்கி வரணும். அப்போ தான் நம்ம முருங்கைக்காய் கடித்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டை வந்து நம்மளுக்கு நல்லாவே எடுத்து கொடுக்கும். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளேயே இது வந்து நல்லா கொதி வந்துருங்க. கொதி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா வற்றி வந்திருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாகவும் தண்ணியாகவும் கலந்துருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் கூட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான முருங்கைக்காய் கூட்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த சம்மர் டைமில் காய் கிடைக்கும்போது இந்த மாதிரி கூட்டை நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்கும். முக்கியமாக சொல்லணுன்னா இது காரக்குழம்பு கூடயும் ரசம் சாதம் கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனுங்க. இந்த டேஸ்டான கூட்டு ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.